அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் பையூரில் தாங்க இருக்கோம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ பதிவு பண்ண போகிறோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா HF காளைகள், அந்த HF காளைகள் வந்து எல்லாமே இருக்குது. தமிழ்நாட்டில் காளைகள்லாம் வந்து எங்கே போகுதுன்னு நமக்கே தெரியும். அதனால் இந்த HF காளைகள்லாம் ஒரு பெரிய பெரிய ஃபார்ம்களுக்கு என்ன யூஸில் இருக்குது, இது வந்து எவ்வளோ ஒரு பெரிய ஃபார்முக்கு ஒரு 50 மாடு 60 மாடு வச்சுருக்க, ஒரு 100 மாடு வச்சுருக்க ஃபார்முக்கு எவ்வளோ முக்கியத்துவம்ன்ட்டு நம்ம இந்த வீடியோ பதிவில் நான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோண்ணா?
நான் இன்னைக்கு வீடியோ பதிவில் வந்துட்டு கெடேரி ப்ளஸ் காளை இருக்குதுண்ணா.
ஓகே ஓகேண்ணா, சரிங்கண்ணா.
நம்மக்கிட்ட காளை நல்ல பெரிய மாட்டோட காளை இருக்குது, அதை பார்க்க போகிறோண்ணா.
ஓகே சரிங்கண்ணா.
கெடேரி பாருங்கள், எல்லாம் பெருசு தான் இருக்குது,
ஓகே ஓகேண்ணா. பெரிய பெரிய கிடையர்கள் இருக்குது.
எல்லாமே செனைக்கு போகிற ரேஞ்சில் இருக்குது. ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, அந்த காளையோட முழு விவரம் நம்ம தெரிஞ்சுக்கலாண்ணா.
ஆண்ணா,
ஓகே
இந்த காளை வந்துட்டு ABS அம்மன் பிறந்ததுங்க.
ஓகேண்ணா.
இது இப்போ வந்து கரெக்டாக 13 மாதம் ஆகுதுங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பாருங்க, எல்லாமே சுத்தமாக இருக்கும். காளைன்னா வந்து எல்லாமே காளை இல்லைங்க.
சரிங்கண்ணா.
இப்போ சந்தை மார்க்கெட்டில் அங்கங்கே விற்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் எங்கெங்கேயோ போகும், அது இல்லைங்க.
ஆமாங்க. ஓகே ஓகேண்ணா.
இது வந்து நல்ல குவாலிட்டியானது, ப்ரீடு உள்ளது.
சரிங்கண்ணா.
இது வந்து இப்போ பிறந்து 13 மாதம் தான் ஆகுதுங்க.
ஓகேண்ணா.
இன்னும் பல்லு போடலைங்க.
சரிங்கண்ணா.
இங்கே பாருங்க, ஏபிஎஸ்ல பிறந்தது. இது முக லட்சணத்தை பாருங்க.
சரி. ஓகேண்ணா.
இங்கே பாருங்க, ரோஸ் கலரு.
கண்டிப்பாண்ணா.
இப்போ வந்து 13 மாதம் தான் ஆகுதுங்க.
ஓகே.
சைஸ் எவ்வளோ இருக்குது பாருங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்துட்டு நீங்கள் பெரிய பண்ணை வச்சுருக்கிறவங்களுக்குலாம் 100 மாடு, 200 மாடு, 50 மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு காளை ரொம்ப அவசியம்.
ஓகேண்ணா. ஓகே.
புரியுதுங்களா?
ரொம்ப ஆட்டம் கட்டுறது என்னங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க
ஆனால் அந்த அளவுக்கு இருக்குது காளை, ஒரு வீரியமாக இருக்குது.
ஆமாம்.
இந்த சரி.
இப்போ வந்து மாட்டு மாலை போதுங்க.
ஓ, தாண்டுது, அப்பயே தாண்டுதுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா. ஆனால் இந்த காளையோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா? இந்த காளை எங்கே எடுத்தீங்க? அதாவது சிந்தாமணியில் எடுத்தீங்களா இல்லை எங்கே எடுத்தீங்க?
இல்லைண்ணா, இது வந்து பெங்களூரில் ஒரு பெரிய ஃபார்மில் எடுத்ததுங்க.
ஓகே
அங்கே ஏபிஎஸ்எம்எல்ல பிறந்தது. அதுக்காக நம்ம போயிட்டு அங்கே வேணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்தது.
ஓகேண்ணா.
இது அம்மா அப்பா எல்லாமே வந்து பெரிய மாடுங்க.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இது வந்து தாய் வந்து 45 லிட்டர் கறக்குது.
ஓ, அண்ணா அது உண்மைதானுங்களாண்ணா?
ஆமாங்க ஆமாங்க.
45ங்கிறீங்க, அது நம்ப முடியறதா?
இல்லை இல்லை இல்லை, அது மாதிரிலாம் கிடையாது
ஏன்னா நம்ம மக்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா 45 லிட்டர்லாம் கறக்க வாய்ப்பு இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்க எங்க பார்த்துருக்கீங்க அந்த மாதிரி 45 லிட்டர் கறக்குதுங்கிறீங்களா? அது எங்க பார்த்துருக்கீங்கண்ணா?
அண்ணா. 45 இல்லைங்க, 50 லிட்டரு கறக்கிற மாடு கூட இருக்குது.
சரிங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
பெங்களூர்ல இருக்கு, இங்கே இல்லை.
ஆனால் அந்த அந்த வீடியோ நமக்கு கிடைக்குமாங்கண்ணா? பார்க்க முடியுமா? இல்லை ஃபார்முக்கு போக முடியுமா?
ஃபார்முக்கு போகலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்களே ஃபார்மில் போயிட்டு இந்த மாதிரி காளை கண்ணுக்குட்டி கெடேரி கன்று கொடுக்குறோன்னா வாங்கிட்டு வரோம்.
சரிங்கண்ணா. ஓ சரிங்கண்ணா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நம்மளுக்கே வேணும்னு சொல்லி நம்ம எடுத்துகிட்டு வந்தது.
ஆ ஓ, அந்த பெரிய பெரிய ஃபார்முங்களுக்கு இந்த மாதிரி காளைங்களாம் வச்சுருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இப்போ நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி காளை குட்டி அந்த மாதிரி போட்டாவே எல்லாம் சந்தைக்கு போயிடும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி யாரும் வளர்க்க மாட்டாங்க இல்லையா?
கசாப்புக்கு தான் போகும். ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா.
இது வந்து அந்த மாதிரி இது அப்பா அம்மா எல்லாம் நல்லதுன்னு சொல்லி அதுக்காக எடுத்துட்டு வந்தது.
ஓகே ஓகேண்ணா. ஓ சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காளை போட்டிருப்போங்கண்ணா, நல்ல பெரிய காளை.
ஆமாங்க ஆமாம்
நீங்கள் பஞ்சாப்ல எடுத்ததுன்னு சொன்னீங்க இருந்தீங்க.
ஆமாம். அது பஞ்சாப் காளை. ஆ
இதுவும் அதே பேட்சில் தான் இருக்குது, அதே கலரில் தான் இருக்குது, அப்படிதானே?
ஆமாம். இது ரெட்டு ஒயிட்டுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அப்படியே இருங்கண்ணா, பின்னாடி காமிச்சிட்டேன்.
ஆ
ஓ, நல்ல பிரம்மாண்டமாக இருக்குங்கண்ணா. ஆ இப்பயே காலை தாண்டுது இல்லைங்களா?
ஆமாங்க. ஆ ஆ ஆ.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது விலை நிலவரம் எப்படிங்கண்ணா?
இது வந்து 1.10 சொல்லுதுங்க.
1,10,000 ரூபா.
ஆமாங்க.
ஆ சரிங்கண்ணா.
ஒரு 5 ரூபா முன்ன பின்ன வந்தால் கொடுக்கலான்னு பிளான் இருக்குதுங்க.
ம் சரிங்கண்ணா. அதாவது இது பெரிய பெரிய மாட்டு பண்ணைங்களை ஒரு 100 மாடு வச்சுருக்கவங்களுக்கு
இந்த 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 காலம் இருந்த இடத்துல வந்து 200 மாடு இருக்குதுங்க.
யூஸாக இருக்கும். ஓ சரிங்கண்ணா. அதாவது இப்போ என்னன்னு கேட்குறோன்னா, இதே குவாலிட்டியில இருக்கணுமாங்கண்ணா மாடு, இல்லை அது தனியாக இருக்கலாமா?
அங்கேருந்து வாங்கிட்டு வந்தது.
எதை
இல்லை இல்லை, இதே குவாலிட்டி இருக்குது, கருப்பு வெள்ளை இருக்குது.
இல்லைண்ணா, நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹெச்எப் கெடேரி இருக்குல்ல, இதே குவாலிட்டியில் செனையாயிருந்துச்சுன்னா இதே குவாலிட்டியில் மாடு வருமா?
ம் ஆமாம். ஆ கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும்.
அதான் கேட்குறோங்க. இப்போ கிராஸ் பிரீடுக்கும் இதை தாண்ட வைக்கலாமாண்ணா?
ஆ தாண்ட வைக்கலாம்.
எதுவும் டிஃப்ரென்ஸ் எதுவும் இதாக இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வராது.
ஆனால் பால் கறவை அதிகமாக வரும்.
ஆ அதிகமாக வரும்.
கெடேரி வந்து இந்த மாதிரி உழுகும்.
பிறக்கும் பிறக்கும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ எத்தனை கெடேரி, இது எத்தனை காளை இருக்குங்கண்ணா இன்னைக்கு?
நம்மக்கிட்ட இப்போ 3 காளை இருக்குதுண்ணா.
3 காளை இருக்குது.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, அதையும் பார்த்துலாங்களா?
ஆ வாங்க.
இதுக்கு பல்லு எத்தனைங்கண்ணா?
பல்லு போடலைங்க, காட்டுங்களா?
பல்லு என்ன போடல. ஆனால் பல்லு போடாமே மாடு தாண்டுதுங்களாண்ணா?
ஆ ஆ.
ஓகே ஓகே சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
இது அந்த மாதிரி மாட்டில் பிறந்தது. பல்லு போடாமன்னா நம்ம ஊரில் பல்லு போட்டால் தான் இவ்வளோ சைஸ் வரும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆமாம் ஆமாம்.
இது பல்லு போடாமன்னா 13 மாதம் தான் ஆகுது இது பிறந்து.
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா, கட்டிடுங்க, அதை கட்டிடுங்க. அண்ணா இந்த காளை எப்படிங்கண்ணா? இந்த காளை நிலவரம் சொல்லுங்கண்ணா.
இது வந்துட்டு பிறந்து இப்போதாங்க 9 மாதம் ஆகுது.
சரிங்கண்ணா.
இதுவும் அதே ஃபார்மில் எடுத்தது தான்.
இதுவும் அதே ஃபார்மில் எடுத்தது தான்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இந்த கலருக்கோசரம் இந்த கலர் வேணுன்றதுக்காக அங்கேயே பார்த்துட்டு அது எடுக்கும்போதே இதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஓ சரிங்கண்ணா. ஆ
இதோட தாயும் வந்து 45 லிட்டர் கறக்குது. பெரியது தான்.
இதோட தாய் 45 லிட்டர் கறக்குது.
ஆமாம். இது தாய் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒசரம் இருக்கும், அவ்வளோ ஹைட்டு இருக்குது.
ஆ சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது வந்து பஞ்சாப்லேருந்து வாங்கிட்டு வந்தது.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இதே மாதிரி காளை வந்து நம்ம அம்மன் டைரி farm video upload பண்ணியிருக்கோம்.
ஏய்
அந்த அண்ணன் வந்து அவ்வளோ வளர்த்தியில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அதே கெடேரி வந்து அதே காளை வந்து பெரிய பிரம்மாண்டமாக இருக்குங்க ஒரு காளை. நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். இதே மாதிரி காளை தான்.
பண்ணியிருக்கோம்.
ஆமாங்க பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை வேணால் பாருங்க, இது ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்கண்ணா, இந்த காளை வந்து எத்தனை மாதம் சொன்னீங்கன்னா?
9 மாதம்ண்ணே.
9 மாதம்.
ஆமாம்.
இது இன்னும் பல்லு போடலை.
இல்லைங்க,
இது வந்து இப்போ என்ன விலைன்னு நான் சொல்கிறீங்க?
இது வந்து 80 ரூபா சொல்லுதுங்க.
80,000 ரூபா.
ஆமாம் ஆமாம், அந்த கலருக்கு தாங்க.
அதாவது இந்த கலருக்கு தான் அந்த ரேட்டு. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. கெடேரி இதிலே கெடேரி விழுந்துச்சுன்னா நல்ல விலைக்கு போகும் என்னங்கண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த கலர் பிறக்கும்.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
இப்போ பாருங்க, கை கால் எப்படி தடகாத்திரமா இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இது நம்ம ஊரில் பிறக்கிறதுக்கு இந்த மாதிரி வராதுங்க.
ஆனால் இது மாதிரி கொஞ்சம் குறைஞ்ச விலையில எடுத்து கொடுக்கணுன்னாலும் நீங்கள் எடுத்து கொடுப்பீங்களாண்ணா?
குறைஞ்ச விலையிலன்னா இந்த மாதிரி farm காலெல்லாம் கிடைக்காதுங்க.
கிடைக்காதுங்க.
ஏன்னா சந்தை மார்க்கெட்டில் அந்த மாதிரி இருந்தால் இப்போ இதெல்லாம் வந்து தெரியாது, அதெல்லாம் எதுவும் தெரியாது.
ஆனால் என்ன நிலவரம்னு தெரியாது. அதோட தாய் எத்தனை லிட்டர் கறந்துச்சுன்னு நிலவரம் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இதுனா நீங்கள் உத்தரவாதத்தோடு கொடுப்பீங்க.
ஆ கொடுப்போம்.
அதாவது இதோட தாய் வந்து இத்தனை லிட்டர் கறந்துருக்கு அப்படின்ட்டு.
கறந்துருக்குது. ஆமாம்.
சரிங்கண்ணா, அடுத்த காளையை பார்க்கலாங்களாண்ணா?
ஆ பாருங்க,
ஆனால் இந்த காளையோட ஸ்பெஷல் என்னங்கண்ணா?
இது பாருங்க, கர்நாடகா எசர்கட்டாவது.
அப்படின்னாண்ணா?
அது வந்து கர்நாடகாவோட கவர்மெண்ட் ஃபார்முங்க அதுங்க.
ஓ, கவர்மெண்ட் farm.
அங்கே தான் செம்மண் எடுக்கிறது எல்லாம். இப்போ நம்ம ஊருக்குள்ள செம்மண் அங்கே தான், அங்கே தான்.
ஓ, இந்த பசுமாடுகளுக்கு செமன் கலெக்ட் பண்ணுறது அங்கே தான், காளையை கலெக்ட் பண்ணுறது.
ஆமாம்.
சரிங்கண்ணா.
இப்போ பாருங்க, அந்த இதுக்கு தான் வந்து பாருங்க, இந்த மாதிரி நம்பர்லாம் போடுவாங்க. இங்கே பாருங்க, நம்பர் இருக்கு பாருங்க, வேற எங்கேயும் போட மாட்டாங்க.
ஆமாங்கண்ணா, 583?
3.
ஓகேண்ணா.
இது வந்து எசர்கட்டா ஃபார்முங்க. அது கவர்மெண்ட் farm.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா.
அதில் வந்துட்டு அதில் மட்டும்தான் இந்த மாதிரி போடுவாங்க. இந்தியாவில் வேற எங்கேயும் போட மாட்டாங்க.
ஓ, இப்போ நீங்கள் வந்து அங்கே வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்காங்களாண்ணா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அங்கே வந்து விற்பனைக்கே இருக்கும்.
இல்லை, அது அதாவது ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் ஆக்ஷன் இருக்கும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆக்ஷனில் போய் இது தாய், இது அப்பா, அம்மா எல்லாமே அங்கே இருக்கும். நம்ம பார்த்துட்டு வேணும்னா எது வேணுமோ அதை நாம் எடுத்துகிட்டு வரணும்.
ஓகேண்ணா. ஓ, அதாவது ஆராய்ச்சி மையம் மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அரேஞ்ச்மெண்ட்னா அது கர்நாடகா கவர்மெண்ட் இது ஒன்றே தான் இருக்கும் பெங்களூரில், பெருசு.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனால் அது ஓகே, நீங்கள் அங்கே போய் எடுத்திருக்கீங்க.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தது.
இந்த நம்பரோட இது எடுத்திருக்கீங்க.
ஆமாம். இப்போ இந்த நம்பரை நீங்கள் போட்டீங்கன்னா, இது போட்டால் இது அப்பா யார், அம்மா யார், எல்லா ரிசல்ட்டும் வரும்,
நெட்டில் இது போட்டோம்னா அதோட மில்கிங் கெப்பாசிட்டி எல்லாமே வந்துடும்.
எல்லாமே வரும். இது எப்போ பிறந்துச்சு எல்லா டீட்டெயிலும் அதில் கிடைக்கும்.
சரிங்கண்ணா. ஆனால் இதோட இந்த நம்பரை போட்டோம்னா அந்த டீட்டெயில் வரும்.
வரும்.
ஆனால் அதுங்களுக்கு நீங்கள் ஃபார்மில் எடுத்த உத்தரவாதத்தோட எடுத்திருக்கீங்க, அப்படிதானுங்க?
ஆமாம் ஆமாம், இருக்கு. ஆமாங்க. இது பாருங்க, மூஞ்சி ஷோக்கு எப்படி இருக்கு பாருங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இது இன்னும் காலை மாடு தாண்டதுக்கு என்ன எத்தனை மாதம் இருக்குங்கண்ணா?
இல்லை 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 இல்லை, இது 9 மாதம் தான் ஆகுது.
9 மாதம் தான் ஆகுது. இன்னும் எத்தனை மாதம் ஆகணுங்கண்ணா?
ஆமாம். இதுக்கு இன்னும் ஒரு 3-4 மாதம் போன பின்னாடி தான் மாட்டுக்கு போடணும்.
இது மில்கிங் கெப்பாசிட்டி எவ்வளோங்கண்ணா? அதான் 50 லிட்டர் கறக்கும்.
இது 50 லிட்டர் கறக்குதுண்ணா. ம்
ஓ, சரி சரிங்கண்ணா. ஆனால் இப்போ கர்நாடகா பக்கம்லாம் 50 லிட்டர் கறக்கிற மாடு இருக்காங்கண்ணா?
இருக்குண்ணா.
இருக்கு.
ஆ பெரிய டைரியில் இருக்குது.
ஓ, பெரிய டைரி ஃபார்ம்ல இருக்குது. ஆனால் அந்த 50 லிட்டர் கறக்கிற மாடெல்லாம் வெளியே வராது, வரவே வராது.
ம். வராது வராது,
சிந்தாமணிக்கு கூட வராதுங்கண்ணா.
அதெல்லாம் வராது வராது. இதெல்லாம் ஃபார்மில் தான் கறக்கும்.
ஆனால் அதெல்லாம் 1 லட்சத்துக்கு மேலே போயிடும்.
அதெல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் அந்த மாதிரி இருக்கு.
ஆனால் நம்ம சிந்தாமணியில் வீடியோ பண்ணியிருக்கோம், 3 லட்சத்துக்குலாம் செனமாடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம் ஆமாம்
நம்மளே வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அதனால அதெல்லாம் ரேட்டு அதிகமாயிரும் அப்படிங்கிறப்ப.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதெல்லாம் ஃபார்முக்கு தான் கரெக்டு.
ஃபார்முக்கு தான் கரெக்டு. இங்கே விவசாயம் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து வளர்க்க முடியாது இல்லைங்களா?
அதை கொண்டு போய் வெயிலில் கட்டினோம்னாலாம் முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான்.
அது முடியாது முடியாது முடியாது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அது ஃபார்மில் இருந்தால் தான் கறக்கும். அது ஒரே இடத்துல சாப்பிட்டு அந்த கூலிங்லேயே இருந்தால் தான் கறக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த கிளைமேட்டு அடாப்ட் ஆகணும், அதான்.
அடாப்ட் ஆகணும்.
சரிங்கண்ணா. அண்ணா இப்போ இந்த காளையோட ரேட் என்னன்னு சொல்லிடுங்க கொஞ்சம்.
இந்த காளை இப்போ வந்து 75 ரூபாய் சொல்லுதுண்ணா.
75,000 ரூபா. ம்.
ஒரு 5000 முன்ன பின்ன வந்தால் கொடுக்கலாண்ணா.
அதாவது அந்த நம்பருக்கு அந்த குவாலிட்டிக்கு தான் ரேட்டு.
ஆமாண்ணா, ஆமாங்க ஆமாங்க, அதுக்கு தான் ரேட்டு.
ரேட்டு
இல்லைன்னா இது சந்தை மார்க்கெட்டுன்னா அது அவ்வளோ ரேட்டு இல்லை இல்லைங்களா?
சந்தை மார்க்கெட்னா என்னோட கணிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 35,000 அந்த மாதிரி போகும் காளைங்கிறனால.
அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ப்ளஸ் அதோட செமன் குவாலிட்டி ப்ளஸ் அந்த நம்பரு, அந்த நம்பருக்கு தான் ரேட்டு.
அதுக்காக தானே.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓகேண்ணா.
ஓகே.
சொல்லுங்க.
நான் வந்துட்டு இப்போ இது தாய் வந்து 45 லிட்டர் கறக்குதுங்க.
சரிங்கண்ணா.
இது அங்கே பண்ணையில் கறக்குது, புரியுதுங்களா?
ஓகே. ஆ,
இப்போ அந்த மாடு வந்துட்டு இங்கே வெளியே எடுத்துகிட்டு வந்தாக்க நம்மக்கிட்ட அவ்வளோ கறக்குமான்னு சொல்ல முடியாது இங்கே தமிழ்நாட்டு பக்கம்.
அதாவது தமிழ்நாட்டு பக்கம். சரி.
ஏன்னா அங்கே சைலேஜ் போடுறாங்க, நல்லா தீவனம் கொடுக்குறாங்க. அந்த கிளைமேட்டும் டோட்டலாக வேற, கிளைமேட்டு வேற.
பெங்களூர் கிளைமேட்டு டோட்டலாக வேறு. சரிங்கண்ணா
அதனால வந்துட்டு அங்கே அந்த மாதிரி கறக்குதுங்க.
சரிங்கண்ணா.
அதே சமயம் இங்கே வந்துட்டு அந்த பசு எடுத்துகிட்டு வந்தால் இங்கே அந்த மாதிரி கறக்குமான்னா நம்ம அது கேரண்டியாக சொல்ல முடியாது கறக்குன்னு. ஏன்னா கிளைமேட் வேற.
ஆ சரிங்கண்ணா.
இது வந்து அங்கே கன்ஃபார்மாக கறக்குது. அது பார்த்துட்டு வந்து தான் நம்ம வாங்கிட்டு வரோம், புரியுதுங்களா?
ஓகேண்ணா. ஆ சரிங்கண்ணா சரி. ஆ,
அதே மாதிரி இந்த காளையை நீங்கள் இப்போ பண்ணைக்கு வாங்கிட்டு போய் கரெக்டாக வளர்க்கணும், நல்லா தீவனம் கொடுத்து பண்ணணும்.
மெயின்டெனன்ஸு நல்லா பண்ணணும். ஆ,
அப்படி பண்ணலைன்னு சொன்னால் அதனுடைய விந்து அதனுடைய தரம் குறைஞ்சி போயிடும், பவர் இருக்காது.
தோறம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த அளவுக்கு காலை கண்ணுக்குட்டி போட்டாலும் ப்ரீடு குவாலிட்டியாக போடாது.
போடாது போடாது. நீங்கள் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணும். இப்போ நான் வந்து பாருங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கிறேன், அதே மாதிரி பண்ணணும்.
சரிங்கண்ணா சரி. அந்த எலும்பு தெரியாமல் வளர்க்கணும்.
ஆ ஆ
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
மற்றபடிக்கு காலெல்லாம் நம்ம கிளைமேட்டுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலெல்லாம் நல்லா தான் வரும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேண்ணா. ஆ, இது மாதிரி நீங்கள் அதாவது மதர் வந்து எவ்வளோ பால் கறக்குது என்னன்னு தெரிஞ்ச காளையாக நீங்கள் எடுத்து தர சொன்னால் எடுத்து தருவீங்களாண்ணா?
அந்த மாதிரி எடுத்து தருவோம். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எடுத்து தரலாம்.
எடுத்து தரலாம், தாராளமாக எடுத்து தரலாம். அதை ஃபார்மில் எடுத்து தருவீங்க. ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓ,
இந்த மாதிரி வந்து அது அப்பா எப்படி இருந்துச்சு அம்மா எப்படி இருந்துச்சுன்னு பார்த்து வாங்கணும்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும்.
ரேட் அதிகமாக இருக்கும்.
பார்க்காம வாங்குறதுன்னா வாங்கிக்கலாம்.
பார்க்காம வாங்குறதுனா ஏதோ வாங்கலாம், ஆனால் அந்த குவாலிட்டி தெரியாது.
தெரியாது.
தெரியாதுங்க. சரிங்கண்ணா.
அண்ணா, இப்போ இந்த காலை ரேட்டெல்லாம் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் வந்து ஃபிக்ஸட் ரேட்டா இல்லை அனுசரித்து தருவீங்களா? அதை கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிடுங்கண்ணா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஃபிக்ஸட்லாம் ஒன்றும் இல்லை, அனுசரித்து தரலாண்ணா.
சரிங்கண்ணா. ஆ
நம்மக்கிட்ட வியாபாரம் பண்ணிருக்கிறவங்களுக்கு தெரியும் ரேட்டு.
சரிங்கண்ணா. ஆ
வரட்டும், அவங்களுக்கு காலை பிடிச்சிருந்தா வரட்டும், வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து தரலாங்க.
முன்ன பின்ன அனுசரித்து தரலாம்.
தரலாம் தரலாம்.
அண்ணா, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு எப்படிங்கண்ணா பண்ணி கொடுக்குறீங்க? இப்போ கிடாரி கன்று எடுத்தாலும் சரி, காளை எடுத்தாலும் சரி, நீங்கள் டிரான்ஸ்போர்ட் இப்போ ஒரு 5 கிடாரி கன்று ஒரு காளைக்கன்று அந்த மாதிரி கேட்குறாங்கன்னா நீங்கள் எப்படி டெலிவரி கொடுப்பீங்கண்ணா?
ம். இப்போ 5 கெடாரியும் ஒரு காளையும் கேட்டாக்கா நம்ம ஒரு சின்ன வண்டி பிக்கப் வச்சு அனுப்பிவிடலாம்.
சரிங்கண்ணா.
இல்லை காளை ஒன்றே வேணும், ரொம்ப லாங்காக வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த வழியில் வேறு ஏதாவது இருந்தாக்கா ஜாயின் பண்ணி அனுப்பிவிடலாங்க.
ஆ ஆ அதாவது போக்கு வண்டி மாதிரி.
போக்கு வண்டி மாதிரி பண்ணி தரலாம்.
சரிங்கண்ணா, சரி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரேஞ்ச் பண்ணி தரலாம்.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதாவது இப்போ ஒரு 10 கண்ணுக்குட்டி கேட்குறாங்கன்னா ஈச்சர் இருக்காண்ணா நம்மகிட்ட?
ஈச்சர் இருக்குது.
ஈச்சர் இருக்குது. ஈச்சருக்கு என்ன வாடகை எப்படிங்கண்ணா?
ஈச்சர் கிலோமீட்டருக்கு 30 ரூபா வரும்.
கிலோமீட்டர் 30 ரூபா. இது தோசுங்கன்னா
ஆமாங்க. தோஸ் 17 ரூபா வரும்.
17 ரூபா வரும்.
ஆமாங்க.
சரிங்கண்ணா, ஓகேண்ணா. சரிங்கண்ணா, ஓகேண்ணா. நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் கூப்பிடுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருங்கண்ணா.
சரிண்ணா, தரலாண்ணா, வரட்டும், வந்தால் அனுசரித்து தரலாண்ணா.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றி.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனல் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்ருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.